السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم ألهمنا مراشد أمورنا وأخذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى، عدد ما تحبه وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أراد الحج فليعجل. صدق النبي صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வுலகத்தையும் இவ்வுலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும், நம்முடைய மஹல்லாவாசிகளின் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக, அருளட்டுமாகுக, பொலியட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹ்வுடைய பள்ளியிலே மதிய வேளையிலே ஜும்மாவுடைய நாளையிலே நாமெல்லாம் இன்று ஒன்று கூடியதை போன்று மறுமை நாளில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் ஒன்று கூடும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நசீபாக்குவானாக. ஆமீன்.
ஈசவி வருடம் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தின் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தின் பதினோராவது மாதமான துல்கஅதா மாதத்தின் பிறை எட்டாம் நாளில் இரண்டாவது ஜும்மாவில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜுக்கு உலக நாடுகள் முழுக்க ஹாஜிகள் சென்றிருக்கக்கூடிய காலம் இது. தனியார் ஹஜ் சர்வீஸில் செல்லக்கூடியவர்கள் இன்றிருந்து செல்வார்கள். அடுத்த வாரத்திலிருந்து ஹஜ்ஜு கமிட்டியின் மூலமாக செல்லக்கூடிய ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவருடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக. நம்மவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் ஹஜ் செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஐந்து நேரம் தொழுகிறோமே, இது ஒரு நாள் திட்டம். வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா தொழுகிறோமே, இது வார திட்டம். ரமலான் மாதம் ஒரு மாதம் நோன்பு நோக்கிறோமே, அல்லது சிலர் பலர் ரமலான் மாதத்தில் ஜக்காத் கொடுக்கிறார்களே, இது வருட திட்டம். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்வது என்பது லைஃப் திட்டம் என்பதாக ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், இஸ்லாமிய ஆய்வாளர்கள். அதே போல நாம் கலிமா சொல்லக்கூடிய நேரத்தில் உள்ளம் சார்ந்த உதடு நாவு சார்ந்த வணக்கம் எப்படின்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று நாம் விண்ணப்பிக்கிறோம் விண்ணப்பிக்கிறோமே, இது உள்ளத்தால் விண்ணப்பிக்க வேண்டும், நாவால் மொழிய வேண்டும். இது உள்ளத்த உள்ளத்தை சார்ந்த வணக்கம். தொழுகிறோமே, இந்த தொழுகை இருக்கின்றது அல்லாஹ்விற்காக வேண்டி ஜும்மாவுடைய ஃபர்ல் இரண்டு ரக்காய் தொழுகிறேன் என்று நாம் காபாவுடைய திசையை நம் கண்களால் நோக்கி தலையை உயர்த்தி கிபிலாவை முன்னோக்கி கண்களால் பார்த்து நம்முடைய இரு கரங்களை தோள் புஜத்திற்கு மேல் உயர்த்தி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நம் கையை கட்டி சனா ஓதி அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதி ருக்குவிற்கு சென்று நிமிர்ந்து சஜிதா செய்து சிறு இருப்பு இருந்து இன்னொரு சஜிதா செய்து அதே போன்று இன்னொரு ரக்காயத்தை முடித்து அத்தஹியாத்து கொடுத்து சஜிதாவுடைய நிலை ருக்குவுடைய நிலையில் நம்முடைய பார்வை பெருவிரலை பார்க்க வேண்டும். சஜிதாவுடைய நிலையில் நம்முடைய பார்வை நம்முடைய இரு கரங்களுக்கு மத்தியில் உள்ள இடத்தில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் நம்முடைய நெற்றியும் நம்முடைய இரு கைகளும் உள்ளங்கைகளும் இரு முட்டிக்காலும் இரண்டு காலின் பெருவிரலும் முட்டும். லேசாக நம்முடைய மூக்கு முட்டிக்கொள்ளலாம். இந்த மாதிரி உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் அல்லாவிடம், யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உன்னை தவிர வேறு எதுவுமே இல்லை, நீதான் இந்த உலகத்தில் பிரதானமானவன் என்று அவனிடம் நாம் அடிபணிகிறோம். அல்லாஹ் அக்பர். தக்பீர் கட்டுவதற்கு முன்பதாக எதுவெல்லாம் ஹலாலோ தக்பீர் கட்டிய பின்பு ஹராம். அதனால்தான் அதை தக்பீர் தஹரிமா என்று சொல்கிறோம். தக்பீர் கட்டிய பிறகு தும்பினால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாது, கொட்டாய் விட்டால் அவுதுபில்லா சொல்லக்கூடாது, யாராவது சலாம் சொன்னால் பதில் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அங்கேயும் இங்கும் திரும்பி பார்க்க கூடாது. அல்லாஹ்விற்கு முன்பதாக நாம் நிற்கிறோம். அல்லாஹு தாலாவை நான் பார்க்கிறேன். அல்லாவை நான் பார்க்க முடியாவிட்டாலும் அல்லாவை பார்ப்பது போன்று வணங்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த ரீதியில் நாம் நிற்கிறோம். அப்படி நிற்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களை விட்டும் சரணடைந்து விட்டேன் என்று நாம் தக்பீர் கட்டுகிறோம். அப்படி தக்பீர் கட்டி நாம் ருக்குவுக்கு செல்கிறோம். யா அல்லாஹ், என்னால் முடிந்தது, உனக்கு நான் குனிவது இவ்வளவுதான், என்னுடைய இடுப்பை சாய்த்து அதுவும் முடியாதா, இதுவும் போதாதா என்று நாம் சஜிதா செய்யக்கூடிய நிலையில் என்னுடைய தலை நெற்றியையும் லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், ஓ மனிதா, உன்னை நான் அழகான தோற்றத்திலே படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த அழகான தோற்றத்தை காண்பிப்பது என்பது முகம்தான். அந்த முகத்தையே நான் உனக்காக சிரம் தாழ்த்து விட்டேன், இனிமேல் என்னால் குனிய முடியாது, பூமிக்கு கீழாக போக முடியாது, என்னுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள் என்று உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் நாம் நம்முடைய தொழுகையிலே அல்லாவை வணங்குகிறோம். இது உடலால் வணங்குகிறோம். அதே போன்று நோன்பும் அப்படித்தான். நோன்புடைய வணக்கம் இருக்கின்றது. கண்களால் தீயதை பார்க்கக்கூடாது, நோன்பு வைத்து விட்டால். காதுகளால் கெட்டதை கேட்கக்கூடாது, நாவுகளால் பாவமானதை பேசக்கூடாது, பாவமான காரியத்திற்கு கரங்களால் கொடுக்கக்கூடாது, பாவமான இடத்திற்கு கால்களால் செல்லக்கூடாது. அதோடு தன்னுடைய வாயில் சஹருடைய நேரத்தில் உண்ணா உண்ணக்கூடிய நேரத்தை முடித்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் உண்ணாமல் பருகாமல் திருமணம் முடித்தவர்கள் ஆகுமான உறவையும் தவிர்த்து அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்கிறோமே, இது வாயிலிருந்து வயிறு வரை இருக்கக்கூடிய விரதம், அந்த நோன்பு.
இதுவும் உடல் சார்ந்தது. அப்போ உள்ளம் சார்ந்த வணக்கம் கலிமா, உடல் சார்ந்த வணக்கம் தொழுகை நோன்பு. அப்ப பொருள் சார்ந்த வணக்கம்ங்கிறதான் ஜக்காத்து. வருஷத்துல நூற்றுக்கு ரெண்டரை சதவீதம் வசதி படைத்தவர்கள் தன்னுடைய கடன் போக, தன்னுடைய குடும்ப தேவைகள் போக, தங்கம் வெள்ளி வியாபார பொருட்கள் பேங்க் அக்கௌண்ட் அனைத்தையும் கணக்கிட்டு எண்பத்தேழு பெர்சன்ட் எண்பத்தி ஏழரை கிராம் தங்கத்தை விட யாரிடம் இருக்கிறதோ, அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியை விட யாரிடம் இருக்கிறதோ, கடன் போக இருந்தால் அவர்கள் நூற்றுக்கு இரண்டரை சதவீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இது பொருள் சார்ந்த வணக்கம். இந்த ஜக்காத்து சதக்கா பொருள் சார்ந்த வணக்கம். வக்ஃபுடைய சொத்தாக வாங்கி கொடுப்பது பொருள் சார்ந்த வணக்கம். அன்பளிப்பாக கொடுப்பது பொருள் சார்ந்த வணக்கம். ஹதியா யாருக்காவது அன்பளிப்பு கொடுப்பது அது பொருள் சார்ந்த வணக்கம். அதே போன்று தைன் யாருக்காவது கடன் கொடுப்பதும் பொருள் சார்ந்த வணக்கம். இந்த மாதிரி மார்க்கம் சில வணக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போலத்தான் உடல் வணக்கமும் பொருள் சார்ந்த வணக்கமும் சேர்ந்து இருப்பதுதான் ஹஜ்ஜுடைய கடமை. யாருக்கு நோய் இல்லாமல் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, பொருள் வளமும் இருந்து உடல் நலமும் இருந்து அவரிடம் வசதி இருக்குகின்றதோ, அவர் லைஃப் வாழ்நாளில் ஒரு முறை ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். இது கட்டாய கடமை. அதற்கடுத்து அவருக்கு தோணும் போதெல்லாம் சுன்னத்தான நஃபிலான ஹஜ் உம்ராக்களை செய்து கொள்ளலாம், அதற்கு மார்க்கத்தில் தடையில்லை. ஆனால் வசதி இருந்தும் நமக்கு உடல் ஆரோக்கியம் இருந்தும் இல்லை இல்லை நான் இப்பொழுதுதான் செட்டிலா இருக்கிறேன், என் மகன் பெருசாகணும், என் புள்ள பெருசாகணும், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், பேரம்பேத்தியெல்லாம் பார்க்கணும், பின்னால போய்க்கலாம். அல்லாஹு தாலா ஈமானை யாயுள்ளதின் ஆமனோ ஈமான் கொள்ளுங்கள் என்று ஈமானை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பதாம் வயதில் நபிப்பட்டம் கொடுத்து ஏகத்துவ பிரச்சாரம் செய்து அப்பொருந்து ஈமானுக்கு உயிர்ப்பித்தது. ஒவ்வொரு நபிமார்களும் ஏகத்துவ பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். அப்ப நாம பிறந்ததிலிருந்து ஈமான் கொண்டு விட்டோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஐம்பத்தோராம் வயதில் மிஅராஜிற்கு சென்ற போதுதான் தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டில் தான் ரமலானுடைய நோன்பும் ஜக்காத்தும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுதான் ஹஜ்ஜு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப முதல் கடமை கலிமா, இரண்டாம் கடமை தொழுகை, மூன்றாம் கடமை நோன்பு, நான்காம் கடமை ஜக்காத், ஐந்தாவது கடமை ஹஜ்ஜு.
அல்லாஹு தாலா இஸ்லாத்தில் ஐந்து கடமை, அந்த ஐந்து கடமைகளில் ஐந்தாவது கடமையாகத்தான் ஹஜ்ஜை கடமையாக ஆக்கினானே தவிர, அதனால் நம்முடைய கடமைகளில் கடைசி ஹஜ்ஜுடைய கடமை. அதுக்காக வேண்டி மனிதனுடைய வாழ்நாளின் கடைசியில் தான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். என் தேவை, என் மகன் மகளுடைய தேவை, என் பேரன் பேத்தியினுடைய தேவை, அவருடைய திருமணம், அவருடைய படிப்பு, சொந்த வீடு, வாகனம், நான் நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்த பிறகு, ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்த பிறகு கபிரிஸ்தானுக்கு போறதுக்கு முன்னாலே ஹஜ்ஜுக்கு போறது. அல்லாஹு தாலா கடமைகளில் கடைசியாக ஹஜ்ஜை கடமையாக்கினான். மனிதனுடைய வாழ்நாளின் கடைசியில் ஹஜ்ஜிற்கு செல்ல வேண்டும் என்று மார்க்கமோ அல்லாஹ் ரசூலோ நமக்கு சொல்லித் தரவில்லை. அப்படி நினைப்பது தவறான விஷயம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அராதல் ஹஜ்ஜ, யார் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நாடுகிறீர்களோ, ஃபல்யுஅஜ்ஜில், உடனே விரைவாக தீவிரமாக வேகமாக ஹஜ் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், அல்லது பணம் தீர்ந்து போகலாம், அல்லது வாகன வசதி இல்லாமல் ஆகலாம், ஏதாவது நோய்வாய்ப்பட்டு விடலாம், எப்பேற்பட்ட இடையூறும் வந்து விடலாம். ஆகவே நாம் செல்ல வேண்டும். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தாலா தௌராத்துடைய வேதத்தை தருகிறேன், முப்பது நாள் நோன்பிருந்து நோன்பிருந்து விட்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நோன்பிருந்து விட்டு கண்ணாடிக்கு முன்பதாக ஜிப்பா எல்லாம் போட்டுக்கொண்டு தலப்பாகை கட்டிக்கொண்டு தலப்பாகை கட்டக்கூடிய நேரத்தில் தன்னுடைய வாயிலிருந்து அந்த நோன்பிருந்த வாடை கண்ணாடிக்கு முன் சென்று தன்னுடைய மூக்கிற்கு வந்த பொழுது அவர்கள் படைத்த ரப்பை சந்திக்க செல்கிறேன், நாற்ற வாயோடு நாம் செல்லக்கூடாது என்று மிஸ்வாக்கு செய்துவிட்டு சென்றார்கள். யாரை பார்க்க? உலகத்தையும் படைத்து விண்ணையும் மண்ணையும் என்னையும் படைத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னையும் படைத்த அல்லாஹ்வை சந்திக்கிறேன், நோன்பு வைத்த இந்த நாரவாயோடு நாற்றவாயோடு செல்லக்கூடாது என்று மிஸ்வாக் செய்துவிட்டு செல்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னானாம், மூசாவே உமக்கு தான் அது நாற்றம், ஆனால் எனக்கு அது கஸ்தூரி வாடையை விட சிறந்தது. தௌராத்து வேதத்தை தர முடியாது, திரும்ப பத்து நாள் சென்று நோன்பிருந்து விட்டு வாருங்கள், அப்பொழுதுதான் தௌராத்து வேதத்தையே தருவேன் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அப்ப அல்லாஹ்வை சந்திக்க ஆவல் கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுத்தபத்தமாக உடனே சென்றார்களே, அது போன்று வசதி படைத்தவர்கள் தமக்கு எல்லா சூழ்நிலையும் சரியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அதை பயன்படுத்தாவிட்டால் அதனுடைய இழப்பு. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதராக இருக்கக்கூடிய கலிமா சொல்லாதவர் இறந்த நேரத்தில் நபி அவர்கள் அந்த மனிதனுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று அமர்ந்திருந்த அவர்கள் எழுந்து நின்று இறந்த மாற்று மத ஜனாசாவிற்கு மரியாதை செய்யும் விதமாக இருந்து, நான் ரசூலாக இருக்கக்கூடிய நபியாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் கலிமா சொல்லாமல் நரகத்திற்கு செல்கிறாரே என்று நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள். ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமானவர்களும் ஒவ்வொரு மோமினானவர்களும் வசதி இருந்தும் எவர் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லையோ அவன் யூதனாகவோ கிறிஸ்தவனாகவோ, நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு மாடல் ரோல் இருக்கிறது. அதை கொண்டு வந்தவன் அல்லாஹ், அதை செயல்படுத்தியவன் நான் முகமது ரசூலுல்லாஹ். ஆகவே அப்பேற்பட்ட காரியத்தை செய்யுங்கள். நம்முடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு என்பது தனித்துவமானது. நீங்கள் யூதர்களுடைய கலாச்சாரத்தையோ நசராணிகளுடைய கலாச்சாரத்தையோ மேற்கத்தியர்களுடையோ அந்நியவர்களுடைய கலாச்சாரத்தை, மார்க்கத்தை, மதத்தை எதையுமே பின்பற்றாதீர்கள் என்று சொன்ன, அதை தடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதி இருந்தும் ஹஜ் செய்யவில்லை என்றால் நீ யூதனாகவோ கிறிஸ்தவனாகவோ இறந்து போ, முஸ்லிமாக இறக்க மாட்டா என்று சொன்னார்களே, அந்த தண்டனைக்கும் அந்த கெட்ட பெயருக்கும் அவமா அவப்பெயருக்கும் நாம் ஆளாக வேண்டுமா என்று வசதி படைத்த நம்மில் சிலரோ பலரோ சிந்தித்து பார்த்து செயலாற்றுவதற்கு தயாராக ஆக வேண்டும் என்று நான் இந்த ஜும்மாவிலே உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இப்ப நாம கலிமா நான் உள்ளத்தால மொழிந்து நாவால சொல்றோம், தொழுகையை உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் நம்ம செய்யறோம், நோன்பு நம்ம உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிறோம். கண்ணால் வாயில நோன்பு இருந்து வயிற்றை பாதுகாத்து சஹருடைய நேரத்தை வந்து இஃப்தாருடைய நேரம் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கணும். கரங்களால் கொடுக்கக்கூடிய இபாதத்து ஜக்காத்து, சதக்கா, வக்ஃபு, ஹதியா, கடன் என்று சொல்லப்பட்டது. ஆனால் காலால் செய்யக்கூடிய வணக்கம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது ஹஜ்ஜு தான். ஒரு மனிதர் என்னடா எல்லாத்துலயும் நம்ம வணக்கம் செய்யறோமே, காலால வணக்கம் செய்யலையே அப்படிங்கிறப்போ walking, jogging, sugar, pressure, cholesterol குறைவதற்காக வேண்டி வாக்கிங் போகாதவர்களையும் கூட மருத்துவர்கள் கூறினால் நம்முடைய உடலை பார்க்க, நம்முடைய ஆயுளை நீட்டிக்க, உடல் பருமனை குறைக்க, மாத்திரையை குறைக்க, இதை விட சுகர் பிரஷர் எச்சாகாமல் இருக்க நாம் எப்படி வாக்கிங் போகிறோமோ அது போன்று ஹஜ்ஜுடைய காலங்களில் பிரதானமான கடமை காலில் தான் நடைபெறுகிறது.
ஒருவர் சஃபா மர்வாவில் சஹி தொங்கோட்டம் ஏழு முறை ஓடினால்தான் ஒரு சஹி என்று சொல்லப்படும். சஃபாவிலிருந்து மர்வா, மர்வாவிலிருந்து சஃபா, இப்படியாக ஏழு முறை சென்றால்தான் அதற்கு சஹி என்று சொல்லப்படும். அந்த சஹியை ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் அளவுக்கு அவர் நடக்கிறார். இதே போன்று ஹஜ்ஜுடைய தவாஃப் இருக்கிறது. ஒரு காபத்துல்லாவை ஹஜ்ருல் அஸ்வதில் இருந்து சுற்ற ஆரம்பிக்க வேண்டும், திரும்ப அங்கே சுற்றை முடிக்க வேண்டும், நான்கு மூலையும் சுத்தி. அப்ப ஷார்ட்கட்டாக இருந்தால் ரெண்டு கிலோமீட்டர் வரும். கூட்டம் அதிகமாக இருந்து நாம் தள்ளி சென்று விட்டால் அல்லது மாடியிலே சென்று விட்டால் என்றால் நம்முடைய நடைப்பயணம் தூரம் அதிகமாக இருக்கும். அதே போன்று சில நேரத்தில் ஹஜ்ஜுடைய காரியங்களுடைய நேரத்தில் மினாவிற்கு செல்வதும், முஸ்தலிஃபாவிற்கு செல்வதும், அரஃபாவிற்கு செல்வதும் கூட்ட நெரிசலாக இருக்கும். வாகனத்திலும் சென்றாலும் செல்ல முடியாது. அந்த வாகனத்தை எதிர்பார்ப்பதை விட நாம் நடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் மஹ்ரிபுக்குள்ளே ஃபஜ்ருக்குள்ளே சில இடத்திற்கு சென்று நாம் அங்கே தங்கி அங்குள்ள தொழுகைகளை தொழுதுவிட்டு மறு இடத்திற்கு வருவதற்கு தயாராக, எப்படி குதிரை வைத்திருப்பவர்களுக்கு குதிரை வண்டி உதவி செய்வதை போல, மாடை வைத்திருப்பவர்களுக்கு மாட்டு வண்டி உதவி செய்வதை போல, நம்மவர்களுக்கு நம்முடைய கால்தான் ஹஜ்ஜுடைய கடமைகளில் பிரதானமானது. அந்த நடையை மேற்கொள்ள கால் பெரிதும் துணையாக இருக்கிறது. அதற்கு வயதாகி நாம் சென்றால், நோயாளியாக சென்றால் நம்மால் நடக்க முடியுமா? ஒது செய்யும் பொழுது அல்லாவிற்காக வேண்டி தொழுகைக்காக நாம் ஒது செய்யும் பொழுது திடீர்னு பைப்ல ஹவுஸ் ரிப்பேரா இருக்கும், பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, அங்குள்ள மண் எடுத்திருப்பாங்க, மீன் எல்லாம் நாற்றம் அடிக்குதுன்னு சுத்தம் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்துல சுண்ணாம்பு அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லி ஹவுஸ் கிளீன் பண்ற நேரத்துல அங்க தண்ணி இல்லாம பைப்ல வர்ற மாதிரி இருக்கும், மோட்டர் ரிப்பேரா இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பெரிய கேன்ல தண்ணி குடிச்சு வச்சிருப்போம். அப்ப அந்த கேன்ல இருந்து நாம தண்ணி மெத்தணும். எதுல? டப்பாக்கள்ல மெத்தி ஒது செய்வோம். அப்படி ஒது செய்யக்கூடிய நேரத்தில் இப்பொழுதுதான் பைப்பு ஹவுஸ் எல்லாம் இருந்தது. அந்த காலத்துல தண்ணீர் வசதி கம்மி. அப்ப டப்பாக்களில் தான் அவர்கள் தண்ணீரை பிடித்து கையிலே சாய்த்து ஒது செய்வார்கள். அப்படி ஒது செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய கேன்ல நூறு லிட்டரு இருநூறு லிட்டர் இருக்கக்கூடிய கேன்ல அரை அரைவாசி தான் தண்ணி இருக்குது. அப்போ நிறைய இருக்கும் பொழுது மேலாக தண்ணி எடுத்து ஒது செஞ்சுட்டு போயிட்டோம். இப்ப சில பேர் வீட்லயே ஒது செஞ்சுட்டு வருவோம். சரி பள்ளிக்குள்ள போறோம், நாம காலை கழுவிட்டு போலாம் அப்படிங்கிற நேரத்திலையும், தம்பி என்னால குனிய முடியல, தண்ணி கீழே போயிருச்சு. எப்படி தண்ணி கம்மியா இருந்தா காக்கா கல்ல போட்டு மேல வந்து தண்ணி குடிச்சு நமக்கு அறிவை கொடுத்ததோ, அது மாதிரி நாம என்ன பண்ணுவோம்? குனிய முடியாது, இடுப்பு வலிக்கும், முடியலங்கிறக்கா என்ன பண்ணுவோம்? ஒது செய்வதற்கோ அல்லது காலை கழுவுவதற்கோ தம்பி அந்த டப்பால தண்ணியை எடுத்து குடுன்னு சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. மார்க்கம் தடை செய்திருக்கிறது. அப்ப அல்லாவிற்காக தொழுகைக்கு வரும் பொழுதும் கூட ஒது செய்யக்கூடிய நேரத்தில் அடுத்தவனுடைய உதவியை பெறக்கூடாது என்று சொன்னால், ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்வதற்காக ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியம் இல்லாமல், உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் உள்ளூரிலே கழித்து விட்டு வாழ்நாள் கடமைகளில் கடைசியாக ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்கினான். நம்முடைய வாழ்நாளின் கடைசியில் ஹஜ்ஜுக்கு சென்றால் நம்முடைய ஹஜ்ஜை அடுத்தவர்களுடைய உதவியை பெறாமல் எப்படி செய்ய முடியும்? அவர்களாலும் செய்ய முடியாமல் நம்மாலும் செய்ய முடியாமல் இது எத்தனை வகையான சிரமம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஹஜ்ஜை நமக்கு வசதி இருக்கும் பொழுதும் நமக்கு ஆரோக்கியம் இருக்கும் பொழுதும் அதை நாம் செய்ய வேண்டும். நபிமார்கள் அதிகமா ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க, நிக்கா முடிச்சிருக்கிறாங்க, ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல மூன்று காரியங்கள் பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு காரணமா இருக்கும். ஒன்று, கலிமா சொல்லாமல் ஒருவர் இன்று கலிமா சொல்லி நாளைக்கு இறந்து விட்டால் வாழ்நாள் முழுக்க செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் இஸ்லாத்துக்கு வந்ததால். இரண்டாவது, அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி ஒரு மனிதர் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்களே, அப்படி ஹிஜ்ரத் செய்தால் ஹிஜ்ரத்தை செய்வதற்கு முன்பதாக உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு சென்றால் ஹஜ்ஜு செய்வதற்கு முன்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்பேற்பட்ட ஹஜ்ஜை செய்வதற்கு அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும், நாம் நியத்து வைக்க வேண்டும். அதே போல ஹஜ்ஜு மூன்று வகை. ஒன்று தமத்தா என்று சொல்லப்படும். தமத்தானா நாம ஹஜ்ஜுடைய காலத்திற்கு முன்பதாகவே சென்று உம்ராவிற்காக வேண்டி ஆடை அணிந்து உம்ரா செய்து பிறகு எஹ்ராமுடைய ஆடையிலிருந்து வெளியாகி அதுக்கப்புறம் ஹஜ்ஜுடைய காலத்துல ஹஜ்ஜுடைய எஹ்ராமை அணிந்து ஹஜ்ஜு செய்வது. இப்ப ஒரே நேரத்தில் உம்ரா செய்து ஹஜ்ஜு தனியாக செய்வது, இதற்கு இரண்டு எஹ்ராம் அணிவதற்கு தமத்துவ என்று ஹஜ்ஜில ஒரு வகை சொல்லப்படும். இரண்டாவது வகை என்னன்னு சொன்னா, ஒரே எஹ்ராமுல இரண்டு கடமையும் நிறைவேற்றுவது, உம்ராவையும் நிறைவேற்றுவது, ஹஜ்ஜையும் நிறைவேற்றுவது. இதற்கு ஹஜ்ஜே தமத்தா, ஹஜ்ஜே கிரான் என்று சொல்லப்படும். மூன்றாவது ஹஜ்ஜு இஃப்ராத், அதாவது உம்ரா செய்யாமல் ஹஜ்ஜு மட்டுமே செய்வது, அதற்கு எஹ்ராம் அணிந்து செல்வது. இப்படி ஹஜ்ஜுடைய வகையில் மூன்றாக இருக்கிறது. நிறைய சொல்லலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் நேரம் பற்றாக்குறையின் காரணமாக நாம் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் ஏழையாக இருப்பவர்களும் கூட, வசதி இல்லாதவர்களும் கூட அல்லாஹ்வுடைய ஆலயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், நியத்து வைத்தால், துஆ செய்தால் அதற்குரிய விஷயத்தை அல்லாஹு தஆலா லேசாக ஆக்குவான். அதுவும் வசதி இருப்பவர்கள் குறிப்பாக ஆசைப்பட வேண்டும், நியத்து செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அகில உலக இஸ்லாமுக்கு தந்து கொள்வானாக. வாஹித.